உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு முக்கியமா ஒரு நாயை செருப்ப கழட்டி அடிக்க போறோம். அதுக்கு முன்பு என்ன இத்தனை நாள் காணொலிகளை காணல அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஒண்ணும் இல்ல, அது உடல்நிலை சரியில்லை, அது ஒரு காரணம் தான். நேரடியா காணொலிக்கு வருவோம். அதாவது நாகரிகம் முக்கியம், கெட்ட வார்த்தை நான் பேச மாட்டேன், ரொம்ப வந்து புனிதமா வாழ்ந்தேன் அப்படின்னா தயவு செய்து காணொலி பக்கமா போயிடுங்க. ஏன் அப்படின்னா திரும்ப சொல்றேன், நம்ம எதை பேசணுங்கிறத முன்னாடி பேசுற நாய் தான் முடிவு பண்ணணும். ஏன் முன்னாடி பேசுற நாய்ங்கிறோம்னா, இந்த நாய் பல பேர் கூட தொடர்பு இருந்த ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தது போல பேசுறான். என்னடா இவ்வளவு கோபம் வேகம் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த எச்ச பொறுக்கி தெரு பொறுக்கி பல பேரு கூட தொடர்புல இருக்கக்கூடிய இந்த நாய் என்ன பேசுங்கிறத பாருங்க.
எங்கூட நாளைக்கு ஜெயிலுக்கு வருவதற்கு தயாரா? 3 ஆண்டுகள் ஜெயிலில் இருக்கணும். எங்கூட சிறைக்கு வருவதற்கு தயாரா அப்படின்னு சீமான் ஒரு அழைப்பு விடுத்தா சீமானோட பொண்டாட்டி கூட போக மாட்டான். சீமானோட பொண்டாட்டியே நீ வேணா போடா தேவடியா பையா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன மைத்துக்கடா போகணும் அப்படின்னு செருப்பு புய்ய புய்ய அடிச்சு துரத்துவான்.
பார்த்திருப்பீங்க. இப்ப இந்த நாய்க்கு என்ன மரியாதைய எப்படி எப்ப கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க தான் சொல்லணும். இவன் வந்து பேசுறான் அந்த ஒடியாள்ங்கிறதுக்கு பையன் அப்படிங்கிறதுக்கு இவன் கொடுக்கக்கூடிய என்ன அப்படின்னா, இது மாதிரி சூஸ்தது புத்தகத்துல இருந்தது அதுல இருந்ததுங்கிறான். உன் ஆத்தாள்கிட்ட போய் நான் ஒரு பையன் சொல்றாங்கம்மா, அப்ப நான் ஒரு பையன் அப்படின்னா நீ எப்படிமா இருந்த, நீ யார் யார் கூடமா இருந்த அப்படின்னு இந்த மனோஜ் மானகட்ட நாய் கேட்கணும். கேட்டா அவங்க ஆத்தா சொல்லுவா, நீ ஒரு பையன் தான்ப்பா, நான் வந்து கூட இருந்தேன்ப்பா அப்படின்னு ஆத்தா சொல்லிட்டா அது சரியா? இல்ல இந்த பெரியார் சொன்னது போல இந்த நூல்கள்ல இருக்குது அதுதான் உண்மையாங்கிறத இந்த தாயலி சொல்லட்டும். அதாவது இவனுக்கு என்ன பேசணும் எப்படி பேசணும் தெரியல. பெரியார் தந்தை பெரியார் தந்தை பெரியாருங்கிறிய, என்னைக்காவது கேவலமா நாங்க தந்தை பெரியார் தான் உங்க அம்மாவுக்கு பெரியார் தொடர்பு இருக்காரா நம்ம கேட்டோமா? அறிவு இருக்கா? என்ன இளவ புரிஞ்சுக்கிட்டு நீ பேசுற? பெரியார் சொன்னதை பெரியார் பேசியதை பேசுறது இவங்களுக்கு எரியுது. ஏண்டா ஒக்கால ஓலிகளா ஒட்டுமொத்த கருப்பு சட்ட கூட்டமும் சேர்ந்துகிட்டு வெக்கமால அடுத்தவன் பொண்டாட்டி ஆட்டைய போட்டதுல இருந்து இன்னைக்கு பாக்குற அந்த ஏற்காட்டுல அந்த வளைவுல யாரோட பேர் இருந்துச்சு சொல்லு? அந்த வளைவுல யாரோடைய பேர் இருந்தது? அந்த பேரை நாம் தமிழர் கட்சியில சேர்ந்து கொண்டு போய் திரும்ப வச்சாங்க. ஆனா அந்த பேரை திரும்ப எடுத்துட்டு தந்தை பெரியார் வளைவு அப்படின்னா வெக்கமா இல்ல? இதுக்கு முன்னாடி எப்படா இருந்துச்சு? இப்படி அடுத்தவன் இது ஆட்டையை போட்ட தாயலிங்க. இவனுடைய வரலாறே பெருசு. எப்படின்னா மணல் ஆத்தங்கரையில எப்படி வந்து நம்ம பெண்களை உல்லாசப்படுத்தலாம் அப்படிங்கிற வரலாறு. அது மட்டும் இல்லாம பிள்ளையா பார்த்தவள எப்படி நம்ம கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற வரலாறு. இதை நான் சொல்லல, எல்லா நூல்ல இருக்கு, படிச்சோம் பேசுறோம். இவங்க இருக்க எரியுது, பெரியார பேசிட்டாங்க, என் பெரியாரோ என்ன இருக்கு அப்படின்னு இவன் பேசும்போது சொல்லுது நாய் என்ன அப்படின்னா, திருச்சியில 2012க்கு முன்பு என்ன நடந்தது அப்படின்னா, அந்த திருவரங்கத்திட்ட பெரியார் சிலையை உடைச்சப்ப எல்லா வெடிகுண்டெல்லாம் வீசினாங்க நம்ம இயக்கத்தை சேர்ந்தவங்க.
எப்படியே வெடிகுண்டு வீசினாங்களா இவன் சொல்றான். ஆனா இன்னைக்கு அதோட தன்மை குறைந்து விட்டது, அவர்கள் அடக்கப்பட்டார்கள், அதனால இவங்களுக்கு துளிர் விட்டுருச்சு அப்படின்னு. அப்ப வன்முறையை தூண்டுற வகையில திரும்ப பெட்ரோல் குண்டு வீசுற அளவுக்கு நீங்க பெரிய புடுங்கியாடா, பெட்ரோல் குண்டு வீசுற அளவுக்கு நீங்க பெரிய புடுங்கி அப்படின்னா அப்ப நாங்க என்ன மயிருக்கு இருக்கிறோம்? அதை தடுக்கிறதுக்கான வழி தெரியாதா? இவர்கள் மோசமானவர்கள் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்றோம். எப்படி பேசாம பாருங்க, இவனுக்கு ஒரு மயிரும் கிடையாது, எதையாவது உணர வேண்டியது. அதுவும் மாணிக்கம் சொல்லி ஒரு திருச்சியில ஒருத்தர் இருந்தாரு. அவர் பாத்தீங்கன்னா பெரியார் சட்டத்தை எரிக்கும் பொழுது 3 ஆண்டு சிறை போயிட்டாரு. கட்டிய மனைவிய கொஞ்ச நாள் தான் அவர் விட்டுட்டு போயிட்டாரு, சிறைக்கு போயிட்டாரு. அந்த அம்மா சிறைக்கு வந்து பாக்குறத நீ பாக்க வேணான்னு அவர் சொன்னாரா? ஏன்னு கேட்டா இல்ல புதுமனை வந்தனால இவரு வந்து மன்னிப்பு கடிதம் ஒரு எழுதி கொடுத்து போயிடுவாரோ அப்படின்னால போயிட்டாரா, அதனால அந்த அம்மா வரலையா. இப்ப நான் கதையை மாத்தி சொல்லட்டுமா? நீங்க சொன்னீங்களே மேடையில, அது அந்த நடுவிரல் ஒரு நக்கி இருப்பானே தாயலி, அந்த தாயலி பேசினால அடுத்த காணொலியில அவனுக்கு வந்து வச்சு வச்சு விரிச்சு வச்சு பேசுறோம், அவனுக்கு பங்கமா பேசுறோம். ஏன்னா அந்த நாய் அவ்வளவு பேசி பேசிச்சு, அவ்வளவு ஒரு அதே சொல்லாத கதைகளா இருக்குமோ. அதே போல நான் அந்த கதைக்கு ஒரு கதை எழுதிட்டா கேக்குறியா? பெரியாரிஸ்டா இங்கதான் இருக்கானுங்க, நம்ம அயோக்கிய பயல்களை பத்தி நமக்கு தெரியும், ஒருவேளை பொண்டாட்டி வந்தா ஏதாவது பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு பயத்துல வர வேணாம்னு சொன்னாரா? சொல்லுடா. ஒருவேளை அந்த அம்மா பித்து பிடிச்சி வெளியில போயிருக்க காரணம் அங்க இருக்கக்கூடிய மீதி இருக்க பெரியாரிஸ்டுகளை அந்த அம்மாவை பாழாப்படுத்தி நாசமாக்கிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்படிலாம் கேள்வி நாங்க கேட்கலாமா? இது நாகரிகமா இருக்குமா? சொல்லுடா. எதையாவது அளவு பேச வேண்டியது. அந்த 4 இஸ்லாம, அதாவது பாரதிங்கிற மேடையில வந்து பெரியாரை பத்தி பேசிட்டாருங்க. அன்னைக்குதான் பார்த்தா இவர் வந்து முத்துராமலிங்க தேவர் மேடையில பெரியாரை பத்தி பேசினாரு, நாளைக்கு இன்னொரு வஉசி மேடையில பெரியாரை பேசுவாரு, அதனால இந்த மாதிரி அவரை வந்து நம்ம பின்னாடி ஓட விடணும்னு நினைச்சானா. உக்கால ஓடிடே செருப்ப கழட்டி அடிச்சுட்டேன். சீமான் ஒவ்வொரு மேடையிலும் பேசுறான்னா எங்களுக்கு ஏகப்பட்ட பெரியார் இருக்காரா, அவர்கள் தான் பெரியார். இந்த ஈர வெங்காயம் ஈவெரா எங்களுக்கு பெரியார் கிடையாதுடா, அது தந்தை பெரியார். என்ன மயிருக்கு தந்தையானாரு சொல்றா, என்ன மயிருக்கு தந்தையானாரு? அவரே சொல்லியிருக்காரா இல்லையா? அவர் மனைவி மூத்த மனைவியே சொல்லியிருக்கா இல்லையா? ஆத்தங்கரைக்கு சோறு கொண்டு போனேன், அவர் பல பெண்ணோட தொடர்புல இருந்தா சொல்லியிருக்கா சொல்லலையா? சொல்றா, சொல்லு. ஏய் இப்ப முடிஞ்சு போச்சடா, சொல்லு, இப்ப முடிஞ்சு போச்சே. 43 பேரை கொளுத்துனீங்களே தஞ்சாவூர்ல கீழ்வெண்மணி, அதுக்கு வாய் வந்து பேச துப்பு இருக்காரா? என்ன தர புடுங்கினாரு? கோபாலகிருஷ்ணன் நாயருக்கு ஆதரவாக இருந்தாரு இந்த நாய் அப்படிங்கிற கேள்வி வைக்கலாமா நாங்க? சொல்லுடா, கேள்வி வைக்கலாமா? இவன் சொல்றான் மேடையை போட்டு சீமான திட்டத்துக்கு முன்னாடி அவங்க எல்லாம் வீர திட்டம், நீங்க வந்து எங்களை கண்ட்ரோல் பண்ணாதீங்க, அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல விடுங்க, நாங்க அப்படி பேசுவோம், நாங்கள் இப்படி பேசுவோம், எங்களுக்கு தெரியும். பெரியாரை தாண்டி என்ன இருக்கு? செத்துடு. பெரியாரை பேசிட்டா தூக்க மாட்டி தொங்கிரு, தொங்கிரு, குடும்பத்தோட தொங்கு. நீ தானடா பெரியாரை தாண்டி என்ன இருக்கு அப்படிங்கிற. பெரியாரே ஒரு மயிறு இல்லைதாங்கிறோம். அப்புறம் பெரியாரை தாண்டி ஏண்டா, அதாவது இந்த நிலப்பரப்புல பல நாளா வாழ்ந்து ஒருத்தவன் பேர் அந்த வளைவுக்கு வைக்கும் பொழுது அந்த வளைவுல பேரை மாத்தி உங்க பேரை வச்சுட்டீங்க. அந்த பேரை திரும்ப எடுத்துட்டு எங்களுடைய அரசரோட பேரை வைக்கிறோம். வைக்கிறப்ப அதை திரும்பி எடுக்கணுங்கிற வேகம் வந்து இந்த நாட்டை நாசமாக்க நாய்ங்க உங்களுக்கே இவ்வளவு இருந்தா அந்த பேருக்கு சொந்தமா கொண்டாடக்கூடிய எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? எவ்வளவு இருக்கும்? செருப்ப கழட்டி இறுக்கி விடுவேன். அதாவது சீமானுடைய மனைவியே சீமான பயில திட்டுவாங்களாம். என்ன நான் பேசுறான், வாய் இருக்குன்னு இதெல்லாம் பேசிடக்கூடாதுடா. வரக்கூடிய தேர்தல்ல தெரியும் பெரியார் செய்த அயோக்கியத்தனம் இருக்கா இல்லையா, அவர் செய்தாரா செய்யலையா. மணியம்மையை சொத்துக்காக திருமணம் செய்து கொண்டார், சரி செய்து கொண்டார். என்ன மயிர்கடா ஏற்காட்டுக்கு போனார் அனிமோனுக்கு புது மாப்பிள்ளை போல சொல்லுடா, என்ன மயிருக்கு போனாரு சொல்லு, எதுக்கு ஏற போனாரா, ஏரோப்ளேனை பிடிச்சி எங்கேயாவது போலான்னு சொல்லு. ஏ அப்படி இருந்த பெரியாரு போய் படுக்கையா கடந்து ஒண்ணும் முடியாதப்ப ஆனைமுத்தையா சிறையில இருந்தப்ப மணியம்மை அடித்த லூட்டிகள் கடிதம் வாயிலாக ஆனைமுத்தையாக்கு வந்துட்டே இருந்ததுன்னு ஆனைமுத்தையா நூல்ல பதிவு பண்ணிருக்காங்கடா. சொல்லு, எவன் பொருள் எடுத்து எவனை போடுறது, அவன் பொருள் எடுத்து அவனே போடுறது. பெரியார் சொல்லி கொடுத்த வழி கற்பப்ப எதுக்கு ஒருவனுக்கு ஒருத்தி எதுக்கு மயிறு புடுங்க அப்படிங்கிறப்ப நீ எப்படியெல்லாம் அடுத்த முன்னாடி ஆட்டையை போட்டு அதே போல நீ கட்டி இரண்டாவது மனைவியை ஆட்டையை போட்டான். அவன் யாரு? இன்னைக்கு எச்ச சோறு தின்னுட்டு இருக்கான், திமுக தின்னுட்டு இருக்கான், வாழ்ந்துட்டு இருக்கான். ஷாவு வா வாங்குது அவனை, வீடு போ போ காடு வா வான்னு கூப்பிடுது அவனை. போக தானே போறான், போகதானடா போறான், புறம்போக்குங்களா இவங்க எல்லாம் பாத்துக்க. ஏன் இந்த லூலு குரூப்ஸ் வச்சு ஒண்ணு வச்சு திரிஞ்சானே யாரு, இந்த எறாமீச மாதிரி மீச வச்சு திரிவானே, அப்படியே பாண்டியே அப்படிங்கிற மாதிரி பேசுவானே, அவன் மேல இல்லாத குற்றச்சாட்டா சொல்லுடா, சொல்லு, அவன் மேல இல்லாத குற்றச்சாட்டா? இப்படி முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிராக செயல்பட்டுட்டு பெண்களின் மானத்தை காத்தம், பெண்களை காத்தம் அப்படின்னா செருப்ப கழட்டி அடிக்க தரும். சரிடா, சீமான் பாலியல் அப்படின்னு பாலியல் குற்றவாளிங்கிறீங்களா? அப்ப வந்து பெரியார்லாம் எந்த குற்றவாளி நினைச்சிருப்பீங்க? ஈவெரா ஈரவங்காயத்தை சொல்றா. அந்த அம்மா பேசுனாங்க பேசல, வாழ்ந்தாரு வாழல, கோர்ட்டு முடிவு பண்ணிருச்சு, தீர்ப்பாயி போச்சு, அது வேற. இப்ப அவருக்கென்று ஒரு மனைவி இருக்கு, அவருக்கென்று ஒரு குடும்பம் இருக்கு, அது வேற. இவருக்கு என்ன மயிர, இவரே பல பேர் கூட இருந்த அப்படிங்கிற என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்றாருடா. சொல்லு, அதை சொன்னதா இப்ப ஒரு எச்ச பொறுக்கி நாய் பெரியார்கிட்ட ஆட்டையை போட்டால, ஒரு நாய் பெரியாரோட பொருளை ஆட்டையை போட்டானே, பொருளுக்காக நாய், அந்த நாய் மீண்டும் பதிவு பண்ணுச்சடா, அது என்ன சொல்லுங்கடா. எதையாவது பேச வேண்டியது. சீமான் மேடையில பெண்களை வைத்து பேசிவிட்டார், சீமான் வந்து இஸ்லாமியர்களை திருப்பி விட்டார், முடுக்கி விட்டார், செருப்ப கழட்டி இறுக்கி அடிச்சு விடுவோம்டா. டேய், இதுல மாமா பையன் ஒருத்தன் இருக்கான் யூடியூப் புட்டஸ்னு, அவனுக்கு ஒரு காணொலி போடணும். இப்ப இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து போடலன்னு வச்சுங்களேன், இவங்க பெரிய அப்படியே புடலங்கா மாதிரி பேசுவாங்க, நாங்கள் வந்து பெரியாருடைய என்ன பெரியாருடைய இவங்க எதுக்கு பெரியார தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னா, அந்த பாலியல் குற்றம் இருக்குல்ல, அந்த வந்து பாலியல் குற்றம் அல்லாது அவர்கள் மண்டை கழுவி அவர்கள் கூட ஒன்னா இருக்கிறது ஒரு காரணத்துக்காக தான் இவங்க தூக்கி பிடிக்கிறாங்க. இவர்கள்லாம் ஏன் இந்த பேசக்கூடிய நபர்கள்லாம் வந்து சீமானா ஓ ஹா ஹா அப்படின்னு பேசக்கூடிய அந்த நாய்கள்லாம் இவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா அந்த என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி இதை தான் எதிர்பார்க்கறாங்களே தவிர இவங்க பெரியார் அது மட்டும் சொல்லலாம், பெரியார் இவங்களே மதிக்க மாட்டாங்க. இவங்க பெரியார்னு சொல்லிக்கக்கூடிய ஈர வெங்காயத்தை ஈவேராவ இவங்களே மதிக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. அது சொல்லிட்டாப்ல என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை ஒண்ணுலதான் இவங்க குறிக்கோளா இருக்காங்க. ஆனா அதை மறைச்சிட்டு பெண் விடுதலை ஆஹா ஓஹோ அப்படின்னு நீங்க ஆஹா ஓஹோன்னு எங்க செய்வீங்கன்னு எங்களுக்கும் தெரியும். மரியாதையா பேசு, மரியாதையா பேசினா மரியாதையான கருத்துக்களை வைக்க தயாரு. இதுல சொல்றாங்க அவர் சீமானுடைய ஆட்கள் பேசுறதுனாலதான் நாம அவர்கள் வழியே போக வேண்டியதா இருக்கான். எடு செருப்ப நாய வாயில கவ்வ கொடுத்து கீழே வச்சு குத்த குச்ச வச்சு அப்படின்னா அப்படி இருக்கும், அப்படி இருக்கும். எதையாவது பேச வேண்டியது நாகரிகமா ஒரு கருத்தை சொல்றா சொல்லு, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. சரி, பாரதியாரே இதுல காரணம் என்ன சொல்லு, சொல்றா. அது பார்ப்பனர்களை வைத்து யாரோட கூட்டணியில இருந்தா சொல்லு, கருணாநிதி கூட்டணியில இருந்தாரா இல்லையா? ஐயா ஸ்டாலின் இப்ப மறைமுகமா கள்ள தொடர்புல இருக்காரா இல்லையா சொல்லுங்களா. இவர்களுக்கெல்லாம் ஒத்து ஊதிக்கிட்டு அதே நல்ல நாதஸ்வரம், நல்லா ஐயா ஸ்டாலினோட நாதஸ்வரத்தை எடுத்து அப்படின்னு ஒண்ணு பெருசா வச்சிருக்காரு. அந்த நாதஸ்வரத்தை எடுத்து நீ நல்லா ஆளாளுக்கு அது ஒரே நாதஸ்வரத்தை பல பேர் வாசிப்பாங்க, பல ஆங்கிள் வாசிப்பாங்க, பல மாதிரி வரும் அதுல சத்தம். இவங்களுக்கு பாத்துக்க மொத்தமும் இப்படிதான் இருக்கு சத்தத்தை கேட்டுக்கிட்டு. அப்ப எச்சசோறு எப்படி திங்கிறது, நாதஸ்வரம் எப்படி வாசிக்கிறது, இதுதான் இவர்களுடைய வேலை. இவங்க அவன பெரியார் பெரியார் அப்படின்னு எதுக்குடா பெரியார இவங்க பிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தா அந்த பிடிப்புக்கு தான் காரணம், அவர் பிடித்த தடிக்கு தான் காரணம். அந்த தடியை பிடிச்சி அவர் சொன்ன கதை இருக்குல்ல, தடி கதை, அந்த கதையினாலதான் அந்த நாய்ங்க பெரியார பிடிச்சிருக்காங்க தவிர வேற ஒரு மயிரும் கிடையாது. இவங்க தான் சொல்லிக்கிறாங்க பெரியார் பெரியார். இப்ப வாயில நல்லா வருமா வராதா? ஏய் நீ இன்னும் பச்சையா பேசுனா எங்களுக்கும் பேச தெரியும். அண்ணன் சீமான் வந்து கட்சியை விட்டு தூக்கிடுவாரு, நமக்கு அப்படி பண்ணுவாரு இப்படி பண்ணுவாரு, அதை பத்தி எல்லாம் கவலைப்படல. நீ பேசுனா பேசுவோம், வண்ட வண்டையா பேசுவோம், ஆத்தால எழுப்போம், ஆத்தால ஆத்தால எழுப்போம், உங்க ஆத்தா கூட பல பேரை வச்சு பேசுவோம், பேசுவோம்டா பேசுவோம். நீ பேசுறீல, நீ பேசுற தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒருவரை இத்தனை நாளா அந்த திராவிட திருவாளர்கள் ஏமாத்தி திருடி தின்ன இந்த தமிழ்நாட்டுல நாம் திராவிடர்கள் அல்ல, நாம் தமிழர்கள். இந்த மலை நமக்கு சொந்தம், இந்த மண் நமக்கு சொந்தம், இந்த நீர் நமக்கு சொந்தம், இதை பயன்படுத்தி அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போகணும்னு சொல்லக்கூடிய அண்ணன் சீமான கண்ணை திறந்த அண்ணன் சீமான நீ பேசுவ அப்படின்னா உன்னை பேச தயாரு, உன் தாயை பேசவும் தயாரு, முடிஞ்சா மோதிப்பாரு.
தர்க்கத்தை சரியான முறையில தர்க்கமா கொண்டு வரணும். நீ அநாகரிகமான முறையில கொண்டு போன அப்படின்னா நாங்க எப்படி வேணாலும் கொண்டு போக தயாரா இருக்கோம். மீண்டும் மக்களுக்கு உங்களுக்கு ஒன்னே தான் சொல்றேன், இது போல இவர்களுடைய அந்த பின்னாடி போய் வலையில விழுந்துடாம இந்த மண்ணும் மக்களுக்காக நிற்கக்கூடிய அண்ணன் சீமானுக்கு நீங்க வாக்கு செலுத்தினீங்க அப்படின்னா இந்த நாடு வளரும் சொல்லி இந்த காணொலி நிகழ்ச்சியும் நன்றி.